ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் இந்த நல்ல ஜெப வேளைக்கு அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை எல்லாவற்றிலும் பலத்த காரியங்களை செய்ய வல்ல, எல்லாவற்றிலும் கர்த்தர் உன்னை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். ஒரு வேத பகுதி இப்படியாக சொல்லுகிறது. தானியேல் ஆறு பதினாறு, நீ ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிப்பார் என்று சொல்லி அழகாக எழுதப்பட்டிருக்கிறது. அன்பு தெய்வ பிள்ளைகளை, நீங்கள் நம்புகிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து, நீங்கள் ஆராதிக்கிற தேடுகிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை எல்லா போராட்டங்களிலிருந்தும் எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் நிச்சயமாக தப்புவிப்பார். நீங்களும் நானும் அவரோடு இருந்து அவர் முகத்தை தேடி நம்ம ஜெபிப்போம் என்று சொன்னால் நிச்சயமாக எல்லாவற்றிலிருந்தும் ஆண்டவர் உங்களை தப்புவிப்பார். நீங்கள் என்னோடு கூட இணைந்து ஜெபம் பண்ணுங்கள். உங்கள் எல்லா பிரச்சனைகளையும் மனதிலே கொண்டு வந்து என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பொழுது கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஜெபத்தை கேட்டு உங்களை எல்லாவற்றிலும் தப்புவிக்க வல்லவராக இருக்கிறார். ஜெபிப்போம். கிருபையும் இரக்கமும் நிறைந்த பரிசுத்தமுள்ள பரலோக பிதாவே, இந்த நல்ல வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. உங்கள் அன்பு பிள்ளைகள் ஏக்கத்தோடும் தவிப்போடும் ஆண்டவரே பிரச்சனைகளோடும் போராட்டத்தோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிற உம்முடைய பிள்ளைகளை நீர் தப்புவிக்க வல்லவராய் இருக்கிறீர் என்று நாங்கள் அறிந்திருக்கிறோம் அப்பா. கர்த்தாவே, நீ ஆராதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் உன்னை தப்புவிப்பார் என்று சொல்லி தானியேல் புஸ்தகத்தில் பார்த்தது போல உங்கள் பிள்ளைகளை அநேக காரியங்களிலிருந்து நீர் தப்புவிக்க வேண்டும் ஐயா. வியாதியிலிருந்து, கடனிலிருந்து, பிரச்சனையிலிருந்து, போராட்டத்திலிருந்து, வழக்குகளிலிருந்து, வேதனையிலிருந்து, துன்பத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளை நீர் தப்புவிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. போதும் ஆண்டவரே, உங்கள் பிள்ளைகள் பட்ட பாடுகளும் வேதனைகளும் கவலைகளும் வருத்தங்களும் போதும் அப்பா. எத்தனை ஆண்டுகள் ஆண்டவரை இத்தனை பிரச்சனைகளை சந்தித்து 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 வாழ்ந்து கொண்டிருப்பது. என் தேவனாகிய கர்த்தர் உங்கள் பிள்ளைகளுக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. ஆண்டவரே, அவர்களை நீர் எல்லா பிரச்சனையிலிருந்தும் போராட்டத்திலிருந்தும் எப்படியாவது கர்த்தர் நீர் தப்புவிப்பீராக. வேதம் சொல்லுகிற பிரகாரமாக நீ ஆராதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தர் நீ நிச்சயமாய் தப்புவிப்பான்ற வார்த்தையின்படி உங்கள் பிள்ளைகளை தப்புவிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. கண்ணீருக்கும் கவலைக்கும் வருத்தத்துக்கும் இழி சொல்லுக்கும் பழி சொல்லுக்கும் உங்கள் பிள்ளைகளை நீர் தப்புவிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. எல்லா போராட்டத்திலிருந்தும் காராட்டத்திலிருந்தும் சண்டையிலிருந்தும் பிரச்சனையிலிருந்தும் உங்கள் பிள்ளைகளை நீர் தப்புவிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. அற்புதம் செய்யுங்கப்பா. தாவே உங்கள் பிள்ளைகளுடைய வேதனைகளை மாற்றுங்கப்பா, உங்கள் துக்கங்களை மாற்றுங்க ஆண்டவர். எப்படியாவது அவர்களை தப்புவி ஆண்டவரே. எல்லா பிரச்சனையிலிருந்து, கடன் பிரச்சனையிலிருந்து, வியாதியிலிருந்து ஆண்டவரே, பிள்ளைசுனை மாந்திரிக செய்வனை காரியங்களிலிருந்து உங்கள் பிள்ளைகளை நீ தப்புவிக்க முடியாது ஜெபிக்கிறேன் டாடி. டாடி ப்ளீஸ் தகப்பனே, உங்கள் பிள்ளைகளுக்கு மனம் இறங்கி தப்புவி. நீர் அப்படியே செய்வதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் நிச்சயமாய் உங்களை தப்புவிப்பார். God bless you.